வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறால் பிரியாணி தாங்க வைக்க போகிறோம். இந்த வாரம் வந்து நம்ம கடைக்கு, மீன் கடைக்கு வந்து இறால் வந்ததுங்க. அதை தாங்க வைக்க போகிறோம். அதை தான் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இறால் பிரியாணிக்கு ஒரு நாலு சின்ன பல்லாரி வெங்காயம், அதுக்கடுத்து மூணு தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு சட்டியை வச்சு அதில் கொஞ்சம் போல் கடலெண்ணெய் ஊற்றி அதில் பார்த்திங்கன்னா நம்ம பட்டை சோம்பு எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்கிட்டு, அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை வந்து போட்டு வதக்குனேங்க. பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொன் வறுவலாக வறு வறுத்த பிறகு அதுக்கு பிறகு தாங்க நம்ம வந்து தக்காளி போடணும். தக்காளியுமே பார்த்திங்கன்னா நல்லா சுருள வதக்கிடணுங்க. சுருள வதக்குனா தான் அது வந்து வந்து நல்லா ஒரு கிரேவி மாதிரி நமக்கு வந்து நல்லா தெரியுது. அதனால் அதையுமே வந்து நல்லா வதக்கிட்டேன். பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா போட்டேன். பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. காரம் பிடிக்கும் அப்படின்னா மூணு நாலுன்னு கூட போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா காரம் சேர்க்க மாட்டோங்க. அதனால் ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டேன். நாலு தக்காளி போட் மூணு தக்காளி போட்டேங்க. போட்டு ரெண்டையும் வதக்கிட்டு உப்பு போட்டுக்கிறணுங்க. உப்பு போட்டால் தான் வெங்காயமும் தக்காளியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே வதங்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கியாச்சுங்க. நான் நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல இறால், இறால் வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறணுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் நல்லா கழுவிக்கோங்க. ரெண்டு டைம் இல்லைன்னா மூணு டைம் கூட கழுவிக்கோங்க. இறாலை வந்து சுத்தமாக கழுவி எடுத்துட்டா அப்போ தான் அந்த அந்த ஒரு மாதிரி கவுச்சி வாடை வந்து இருக்காதுங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து குழம்புல குழம்பு வைக்கணும், இல்லைன்னா கிரேவி பண்ணணும், பிரியாணி வைக்கிறதும் எதுனாலும் சரி, முதல்ல வந்து நம்ம வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கிறணுங்க. தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா இறால் போட்டாச்சுங்க. இறால் போட்டாச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பிரியாணி பொடி வந்து நம்ம வீட்டில் எல்லாம் செஞ்சது இல்லைங்க. நான் கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். கடையில் வாங்கிட்டு வந்துட்டு பிறகு கொஞ்சம் போல் கரம் மசாலா வீட்டில் இருந்தது, அதையும் கொஞ்சம் போல் போட்டேங்க. போட்டு அந்த இறால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருள வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூ இது பிரியாணி பொடி வந்து சேர்க்கணுங்க.
இறால் வந்து நல்லா வதக்க வதக்க அதோட மணம் வந்து இன்னுமே நமக்கு டேஸ்ட்டாக வருங்க. இந்த மாதிரி பிரியாணி வைக்கிறவங்க வச்சு பாருங்கள். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வடை சட்டியில் தான் வச்சேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிடிக்கும், அதனால் அடி பிடிக்கும். அதனால் அதுக்கு பிறகு தான் நான் வந்து குக்கருக்கு மாற்றினேன். குக்கருக்கு மாற்றிட்டு அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டேங்க. நல்லா கொதி கொதி வந்த பிறகு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து பிரியாணியில் வந்து சேர்க்கணுங்க. அளவு தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி தாங்க ஊற்றணும். ஏன்னா இதில் வந்து தண்ணி கம்மியாக ஊற்றினா போதுங்க இந்த பாஸ்மதி ரைஸுக்கு. தெரு வைக்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. மித்த அரிசியை விட இதுக்கு வந்து நம்ம வந்து அளவு தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றணும். அப்போ தாங்க பிரியாணி வந்து நல்லா வரும். நான் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பொழு பொழுன்னு வரல. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், வைக்கிறவங்களுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி அரை ரெண்டு டம்ளர் அரிசி வச்சிங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி வைங்க போதும். அதுதாங்க பெஸ்ட்டாக இருக்கும். நான் கூடுதலாக வச்சதுனால எனக்கு வந்து பிரியாணி வந்து பொழு பொழுன்னு வரலங்க. ஓகே உறவுகளே, இந்த மாதிரி தான் நம்ம வந்து இறால் பிரியாணி வந்து செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்றவங்க லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிரியாணி நல்லா இருந்ததுங்க, சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டாக இருந்தது. ஓகே உறவுகளே, பாய்.